மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது, எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும்?
இந்த விஸ்வாவசு ஆண்டு பிறக்கும் பொழுது ஒரு 2 மாசத்துக்கு மட்டும் கடுமையான செலவுகள் இருக்கும். பஞ்சமஸ்தானம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளுக்கான ஸ்தானம். அதுல வந்து கேது உட்காரும் பொழுது குழந்தைகளுடைய இந்த கேது எப்போ பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றாரோ வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு கேன்சர் மாதிரி விஷயங்கள்னால பாதிப்பு வரும். லைஃப் மாறக்கூடிய தருணம்ங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி 2025க்கு அப்புறம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். மேஷராசி நண்பர்கள் நீர்த்துறைகள் ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப சூப்பராக செஞ்சிடும்.
வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கம்மா.
மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது, எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும்?
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் யார் வேணால் எடுத்துக்கலாம்.
ம்.
அது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு பிறக்கும் பொழுது ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் கடுமையான செலவுகள் இருக்கும்.
ம்.
அந்த செலவுகள் வீடு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நோய் தாக்கங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கு வரக்கூடிய சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு இருக்கலாம். ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் நிம்மதி இல்லாத மாதிரி தான் இருக்கும் முதல் 2 மாதம். அதுக்கப்புறம் லைஃப் சூப்பராக இருக்கும்.
ம்.
எப்போல்லாம் அந்த விரயச்சானத்துக்கு சனி வர்றாரோ கண்டிப்பாக இடம் மாறும், வீடு மாறும், நிலம் மாறும், இருக்கிற ஆஃபீஸ் மாறும். நம்ம வாங்குற கடன் வந்து க்ளோஸ் பண்ணணுங்கிறதுக்காக சில பேர் வெளிநாடெல்லாம் போய் அங்கே வேலையை வந்து பார்த்து அந்த கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம்.
இதில் என்னென்னா பஞ்சமஸ்தானத்துக்கு கேது வருது அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயம். பஞ்சமஸ்தானத்துக்கு கேது வருதுன்னா பஞ்சமஸ்தானம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளுக்கான ஸ்தானம். அதில் வந்து கேது உட்காரும் பொழுது குழந்தைகளுடைய தடை, குழந்தை பெறுவதில் தடை, இதெல்லாம் வந்து சிகிச்சைக்கு பிறகு தான் குழந்தை பிறக்கும் அப்படின்லாம் சில விஷயங்கள் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த கேது எப்போ பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றாரோ வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு கேன்சர் மாதிரி விஷயங்கள்னால பாதிப்பு வரும்.
ம்.
ரொம்ப முக்கியமாக மெயினாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்னென்னா மே மாதத்துக்கு அப்புறம் குரு மாறுறார். எங்கே மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துக்கு குரு போகிறார் அப்படின்னா பார்வை பலத்தில் 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம்ங்கிறது ஃபுல் ஆக்டிவ்ல ஃபுல் லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு மாறுது. இப்போ இருக்கக்கூடிய லைட்டு டக்குன்னு ட்ராக் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு க்ரீன் சிக்னல் வந்தால் எப்படி இருக்கும்? ட்ரெயின் ரயில்வே ட்ராக்ல ஒரு 2 மணி நேரம் உங்கள் ட்ரெயின் நின்றுருக்கு, டக்குன்னு பார்த்தா ராணிப்பேட்டையில் உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகுதுன்னா எவ்வளோ அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி அந்த லைஃப் மாறக்கூடிய தருணம்ங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி 2025க்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தம் இப்போ ஏற்படும்.
ம்.
அதே மாதிரி ஃபேமிலியில் முன்னோர்கள் சொத்துனால ஏதாவது பஞ்சாயத்து ஏற்படுது, இல்லை பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த சொத்து பத்துக்கள் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய பிராப்தமும், அதே மாதிரி கோவில் சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்கள் வீட்டில் இருக்கும். எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு என்ன பண்ணிட்டு முதல் மரியாதை கிடைக்கல, பங்காளி பங்காளி சண்டைனால பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஃபேமிலி அதெல்லாம் கொஞ்சம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய விஷயங்களில் பணமே வராமல் தேக்க நிலைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்போ பெரிய பணம் வரும். அதாவது டப்பு நல்லா வரும்.
ம்.
அது வந்து ஆஃப்டர் மேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டைம் பீரியடில் ஓடிட்டு இருக்கு. ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் மேக்கு அப்புறம்.
ம்.
ஆனால் அந்த சனி வந்து எப்போ விரயத்துக்கு வருதோ சொல்யூஷன் மட்டும் சிம்பிள். நம்ம எங்கே போனாலும் எளிமையாக இருக்கணும். ரெண்டாவது இந்த காம்ப்ளெக்ஸ் ஆஃப் இன்ஃபீரியாரிட்டின்னு சொன்னோம். ரெண்டுமே டேஞ்சர் தான். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் டேஞ்சர் தான், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் டேஞ்சர் தான். ரெண்டுமே ப்ராப்ளம் தான். அதில் பார்க்கும்போது விரயஸ்தானத்துக்கு சனி வரும்போது தேவையில்லாமல் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ்லாம் வரும்.
ம்.
ரெண்டாவது நிறைய தூக்கம் கெடுற மாதிரி நிம்மதியற்ற வாழ்வுங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கான சிம்பிள் சொல்யூஷனை பார்த்தீங்கன்னா ரிஷி முனிகள், சன்னியாசிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா பயங்கரமான மாற்றம் கொடுக்கவே இந்த விஸ்வாவசு ஆண்டு கண்டிப்பாக நிறைவாக இருக்கும்னு சொல்லலாம்.
இந்த மேஷ ராசிக்காரர்கள் வந்து பஞ்சபூதம் சார்ந்த எந்த துறைகள்ல ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமா இருக்கும்?
அதாவது அந்த ஜாதகத்தை ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த அதாவது மேஷராசி நண்பர்கள் நீர்த்துறைகள் ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப சூப்பராக செட் ஆகும்.
நன்றி சார்.
Thank you. வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.